ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திட்டமிட்டே பார்த்தீங்க அப்படின்னா கௌதம் கம்பீர் இந்த ரெண்டு பேரை வந்து ஆட விடாமல் வெளியில் வந்து அனுப்புகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் ஆடின ஒரு முன்னாள் வீரர் ஒருத்தர் வந்து தெரிவிச்சிருக்காரு. கம்பீர் வந்து கோச்சாக வந்த பிறகு இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து தோல்வியை வந்து சந்தித்து வந்துட்டு இருக்காங்க. இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் போட்டி தொடரை வந்து இழந்தாங்க. அது வந்து cricket வரலாற்றிலே அந்த மாதிரி ஒரு சம்பவம்லாம் எவ்வளோ மோசமான கேப்டன் இருந்தப்போ கூட, எவ்வளோ மோசமான கோச் இருந்தப்போ கூட வரலாற்றிலே அந்த மாதிரி வந்து நடக்கலை. அப்போ ஸ்ரீலங்கா தொடர் வந்து போணுச்சு. அது முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. மூணு டெஸ்ட் மேட்ச்சில் ஆடினாங்க. மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சொந்த மண்ணில் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. நியூசிலாந்து இது வரைக்கும் இந்திய மண்ணில் டெஸ்ட் தொடர்லாம் வந்து கைப்பற்றினதே வந்து கிடையாது. ஏன்னா நம்ம ஊர் பிச்சு கண்டிஷன்லாம் அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து செட் ஆகாது. அதேமாதிரி அங்கெல்லாம் வேகப்பந்து வீச்சுக்கு ஃபேவராக இருக்கும், இங்கே ஸ்பின்னுக்கு ஃபேவராக இருக்கும். இருந்த போதிலுமே கூட வந்து நம்ம ஸ்பின்னர்ஸை விட நியூசிலாந்து அணியில் ஸ்பின்னர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து செயல்பட்டு இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்தாங்க. சொந்த மண்ணில் அந்த ஒரு டெஸ்ட் தொடரும் வந்து போணுச்சு. அந்த டெஸ்ட் தொடரை வந்து இழந்தது தான் நமக்கு வந்து பெரிய ப்ரெஷராக மாறுச்சு மாறுச்சு. அடுத்து நடந்த ஆஸ்திரேலிய தொடரை நம்ம வந்து இழந்தோம். இப்போ டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு போக முடியாத ஒரு நிலைமைக்கு இந்தியா வந்து தள்ளப்பட்டிருக்கோம். இப்போ இந்த ஆஸ்திரேலிய தொடர்லையும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணி வந்து மூணு போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா வந்து ஒரே ஒரு போட்டியில் மட்டும் வந்து ஜெயிச்சாங்க. ஒரு போட்டி வந்து ட்ராவில் வந்து முடிஞ்சிச்சு முடிஞ்சுது. இப்போ இதுக்கு வந்து கம்பீர் மற்றும் rohit sharma ரெண்டு பேர் மேலே தான் கடுமையான விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. ஏன்னா rohit sharma வந்து டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் கடைசியாக அவர் ஆடின ஒரு இருபது இன்னிங்ஸில் வந்து ஒரே ஒரு அரை சதம் மட்டும் தான் அடிச்சிருப்பார். பயங்கர ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்கார். அதனால தான் அஞ்சாவது போட்டியில் வந்து கம்பீர் வந்து rohit sharmaவை ஆடக்கூடாது அப்படின்னு வலுக்கட்டாயமாக வந்து வெளில அனுப்புனார். இருந்த போதிலுமே பும்ராவாலையுமே பும்ரா உள்ளே வந்துமே கூட பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டெஸ்ட்டில் இந்திய அணிக்கு அணியை வந்து காப்பாற்றலை, இந்திய அணியை வந்து ஜெயிக்க வைக்க முடியலை. அப்போ வந்து கம்பீர் மேலேயும் ரோஹித் மேலேயும் விமர்சனம் வந்துட்டு இருக்கிறப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் திவாரி வந்து கம்பீர் மேலே ரெண்டாவது முறையாக குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. ஆல்ரெடியே இவர் வந்து கம்பீர் வந்து தனக்கு விருப்பமான பிளேயர்ஸை மட்டும்தான் அணிக்குள்ளே வந்து கொண்டு வராரு அப்படிங்கிற மாதிரி வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அந்த சமயத்தில் வந்து கொல்கத்தா அணியில் வந்து ஆடின சில வீரர்கள், அதாவது ஹர்ஷித் ராணா, நிதிஷ் ராணா, இவங்க ரெண்டு பேரும் வந்து உங்களுடைய சொந்த லாபத்துக்காகலாம் வந்து கம்பீர் வந்து தப்பாக பேசாதீங்க, அவர் வந்து சுயநலமாலாம் இருக்க மாட்டார்னு பதிலடி கொடுத்தாங்க. ஏன்னா இந்த மனோஜ் திவாரி ஆல்ரெடி வந்து கேகேஆர் அணியில் வந்து ஆடிருக்காரு. அவர் ஐபிஎல்ல எந்த ஒரு அணியும் எடுக்கலை அப்படிங்கிற ஒரு கோவத்தை இந்த மாதிரி வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு ரிப்ளை வந்து கொடுத்தாங்க. இப்போ திரும்பவும் வந்து மனோஜ் மனோஜ் திவாரி வந்து என்ன சொல்கிறாருன்னா, திரும்பவும் நான் சொல்கிறேன், கம்பீர் வந்து அவருக்கு பிடிச்ச பிளேயர்ஸுக்கு மட்டும்தான் வந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காரு, அதற்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இன்சிடெண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. அதில் முதல் இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப் வந்து ஏன் வந்து அவர் என்ன பண் தப்பு பண்ணார், அவரை ஏன் நீங்கள் வந்து ஓரம் கட்டினீங்க? பங்களாதேஷுக்கு எதிரான போட்டியில் வந்து டெஸ்ட் தொடரில் அற்புதமாக அவர் வந்து பவுலிங் போட்டிருந்தார். நியூசிலாந்துக்கு எதிரான தொடர்லையுமே வந்து அசத்தலாக வந்து பவுலிங் போட்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒருத்தரை வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவில் நீங்கள் ஏன் வந்து செலக்ட் பண்ணலை?
அதாவது வந்து ஒரு உள்ளூர் போட்டியில் கூட வந்து அந்தளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஹர்ஷித் ராணாவை நீங்கள் வந்து முதல் ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆட வச்சிங்க. ஆனால் வந்து ஆகாஷ் தீப்பை நீங்கள் வந்து கண்டுக்கவே இல்லை. இதுலேருந்தே தெரியுது உங்களுக்கு பிடிச்ச பிளேயரை மட்டும் தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி இன்னொரு புறம் வந்து தேவ்தத் படிக்கல்ல வந்து நீங்கள் வந்து மூணாவது இடத்துல வந்து ஆட வச்சிங்க. ஏன் வந்து அபிமன்யு ஈஸ்வரனை ஆட வைக்கல? அபிமன்யு ஈஸ்வரன் வந்து தொடர்ந்து உள்ளூர் போட்டிகள் வந்து சிறப்பாக ஆடி வந்துட்டுருக்காரு. அவரை ஓரம் கட்டிட்டு உங்களுக்கு பிடிச்ச தேவ்தத் படிக்கலை வந்து ஆட வச்சிங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்ச பிளேயரை மட்டும்தான் நீங்கள் தொடர்ந்து வந்து ஆட வச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் வந்து ஒரு குற்றச்சாட்டை மனோஜ் திவாரி வந்து சொல்கிறாரு. இவர் வந்து கம்பீர் மேலே காழ்ப்புணர்ச்சியில் பேசினாலுமே கூட இவர் கேட்குற விஷயம், இவர் சொல்கிற விஷயம் வந்து உண்மைதான். நன்றி.